இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஸ்தாபக தலைவர் தந்தை செல்வா என அழைக்கப்படும் சாமுவேல் ஜேம்ஸ் செல்வநாயகத்தின் 48வது நினைவு தினம் யாழ்ப்பாணத்தில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் தந்தை செல்வா நினைவு சதுக்கத்தில் உள்ள அவரது சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வின் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் பங்கு பற்றியிருந்தனர். இதனிடையே வவுனியா மணிக்கூட்டு கோபுரத்துக்கு அருகிலுள்ள அன்னாரது உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டு நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டது. தமிழரசுக் கட்சியின் தந்தை செல்வா நட்பணி மன்றத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
தந்தை செல்வா இலங்கை தமிழரசு கட்சியை என்ன நோக்கத்துக்காக ஆரம்பித்து வைத்தாரோ அந்த நோக்கம் இன்னும் நிறைவேறவில்லை. ஆயிர போராட்டம் முடிவுக்கு வந்த பின்னர் 15 வருடங்களுக்கு மேலாக மீண்டும் இந்த அகிம்சை வழி போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே நாங்கள் தந்தை செல்வா கண்ட கனவை அல்லது தந்தை செல்வா அவர்கள் தமிழ் தேசிய இனம் விடுதலை பெற வேண்டும் என்று அந்த நோக்கத்தோடு தொடங்கிய இலங்கை தமிழரசு கட்சி ஆகிய அந்த உறுப்பினர்களாகிய நாங்கள் அவருடைய எண்ணம் நிறைவேறுவதற்கு நாங்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என்றதை இந்த அவருடைய 48வது ஞாபகார்த்த தினத்திலே நாங்கள் உறுதி பூணுகிறோம்.
இதனிடையே அம்பாறை திருக்கோவில் காயத்ரி கிராமத்திலும் தந்தை செல்வாவின் 48வது நினைவு தினம் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. தந்தை செல்வா என அழைக்கப்படும் சாமுவேல் ஜேம்ஸ் செல்வநாயகம் இலங்கை தமிழர் அரசியல் வரலாற்றில் மறுதளிக்க முடியாத தலைவராவார். 1898ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 31ஆம் திகதி மலேசியாவில் பிறந்த வேலுப்பிள்ளை செல்வநாயகம் யாழ்ப்பாணம் யூனியன் கல்லூரி, புனித பரியோவான் கல்லூரிகளில் தனது ஆரம்ப கல்வியை தொடர்ந்தார். லண்டன் பல்கலைக்கழகம், இலங்கை சட்டக் கல்லூரியில் தனது உயர்கல்வியை தொடர்ந்த அன்னார் 1944ஆம் ஆண்டு ஜி பொன்னம்பலம் தலைமையிலான அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து கொண்டதனூடாக அரசியலுக்குள் பிரவேசித்தார். 1947ஆம் ஆண்டு காங்கேசன்துறை தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்றத்துக்குள் தெரிவாகி 1949ஆம் ஆண்டு இலங்கை தமிழரசுக் கட்சியை ஸ்தாபித்தார். ஈழத்து காந்தி என உலக தமிழர்களால் போற்றப்படும் சாமுவேல் ஜேம்ஸ் செல்வநாயகம் 1977ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 26ஆம் திகதி யாழ்ப்பாணத்தில் காலமானார்.